காகம் நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரு சாதாரண பறவையா? உண்மையில் அது மிக முக்கியமான அறிவு மிக்க உயிரினம். காகம் என்பது கோர்விடே இனத்தைச் சேர்ந்த ஒரு புத்திசாலி பறவை. இதன் கருப்பு நிற தோற்றமும் கூச்சலிடும் ஒலி மற்றும் கூட்டமாக வாழும் இயல்பும் நம்மை கவனிக்க வைக்கிறது. அதிக அறிவுத்திறன் கொண்ட பறவைகளில் முக்கியமான ஒன்று காகம். காகங்கள் சிக்கல்களை தீர்க்கும் திறன் கொண்டவை. ஒரு சில அறிவியல் சோதனைகளில் காகங்கள் எளிய கணக்குகளை தீர்க்கும் திறன் காட்டியுள்ளன. உணவை பெற எண்ணிக்கையை உணர்ந்து செயல்படும் தன்மை அவற்றில் காணப்படுகிறது. அதுவும் மட்டுமல்ல, ஒரு துணை ஆயுள் முழுவதும். காகங்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையுடன் வாழும். தன் துணையை இழந்த பிறகு கூட வேறு துணையை தேடாமல் தனியாக வாழும் இந்த இயல்பு அதன் உணர்ச்சி பெற்ற இயல்பை காட்டுகிறது. காக்கைகள் கூட்டமாக வாழும் சமூக உயிரினங்கள். அவை ஒலி, கண் மற்றும் உடல் அசைவுகள் மூலம் தகவல் பரிமாற்றம் செய்கின்றன. இது மனித சமூகத்தையும் நினைவூட்டும். பல கலாச்சாரங்களில் காக்கை துரதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படலாம். ஆனால் உண்மையில் விவசாயிகளுக்கு இது ஒரு நட்பான பறவை. ஏனெனில் இது பூச்சிகளை உண்டு பயிர்களை பாதுகாக்கிறது. காக்கையின் புத்திசாலித்தனமும் உணர்வும் சமூக தொடர்பும் தான் இதனை அற்பமான பறவை அல்ல, அற்புதமான பறவையாக மாற்றுகின்றன. தாயு செய்து இனியும் காகம் துரதிர்ஷ்டம் நல்லது இல்லை என்று சொல்லி ஒரு அற்புத உயிர், அதை கேலி செய்ய வேண்டாம். புவியானது அனைத்து உயிர் இனத்திற்கும் சொந்தமானது. அறிவோம் பல தமிழில். நம் சுற்றுப்புறத்தை மீண்டும் பார்ப்போம், உணர்வோம்.